ஒரே ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க, தெளிவா சொல்லித்தரேன், தெளிவா கேட்டுக்கோங்க. முந்தைய காணொலியில நண்பர் ஒருவர் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. அசை பற்றி சொல்லுங்க, நேரசை நிறைசை தேமா புளிமா இதெல்லாம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒண்ணு பதிவிட்டிருந்தாரு. அந்த கேள்விக்கான விடைதான் இந்த ஒரு காணொலி. இப்போ அசை அசை அப்படின்னா என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சீரின் அடிப்படை உறுப்புகளாகும். அப்ப சீர்னா என்ன, இந்த மாதிரி ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? இப்ப நம்ம செய்யுள் பாடல்கள், நம்ம முன்னோர்கள் இயற்றிய செய்யுள் பாடல்கள்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு ஓசையில அமைஞ்சிருக்கும் சரிங்களா? ஒண்ணு செப்பல் ஓசை, இல்லைன்னா அகவல் ஓசை, இல்ல துள்ளல் ஓசை, இல்ல தூங்கல் ஓசைன்னு சொல்லிட்டு ஏதேனும் ஒரு ஓசையோட அந்த செய்யுள் பாட்டுகள் அமைஞ்சிருக்கும். இப்ப திருக்குறள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது என்னது? அது வந்து செப்பல் ஓசை. ஏன்னா செப்பல் ஓசைன்னா என்ன? ஒருவர் இன்னொருவரிடம் ஒரு கருத்தை கூறுவது போல சரிங்களா? இப்ப திருக்குறள், நாலடியார் இதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கருத்து ஒருவர் இன்னொருவருக்கு அந்த கருத்தை சொல்றாரு இல்லையா? அந்த வகையில அந்த பாடல் செப்புதல், சொல்லுதல். அப்ப செப்பல் ஓசை அதுல பயின்று வந்திருக்கும். அப்ப செப்பல் ஓசை ஒரு பாடல்ல வரணும் அப்படின்னா அது என்ன பாவால் அமைஞ்சிருக்கணும்னா வெண்பாவால் அமைந்திருக்க வேண்டும். அப்ப வெண்பா அந்த பாடலை பயின்று வந்திருக்கணும்னா வெண்பாக்குரிய விதிகள் அதுல இருக்கணும். அப்ப இந்த தலை அதுல வந்தாதான் அந்த வெண்பாவா வரும். அப்ப அந்த தலை வரணும் அப்படின்னா அந்த தலைக்கான சீர்கள் சரியா அமைஞ்சிருக்கணும். அப்ப சீர்கள் சரியா அமையணும் அப்படின்னா அதுக்கான அசைகள் சரியாக அமைந்திருக்க வேண்டும். அப்ப அசை சரியாக பிரித்தால்தான் சரிங்களா? அப்ப அசை சரியாக பிரித்தால்தான் அதுக்கான சீர் சரியா கிடைக்கும். அப்ப சீர் சரியா கிடைச்சாதான் தலை கிடைக்கும். அப்ப தலை சரியா அமைஞ்சாதான் அதுக்கான அடி சரியா அமைஞ்சாதான் அதுக்கான பா வகை கிடைக்கும். அப்ப அந்த பா வந்தாதான் அந்த ஓசை வரும். அப்ப ஒரு பாடல்கள் என்ன நயத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விதிமுறைகள் நம்ம முன்னோர்கள் ஒரு இலக்கண விதிமுறைகளை விதிச்சிருக்காங்க. அது படிதான் அந்த செய்யுள் பாடல்கள் இயற்றப்பட்டது சரிங்களா? ஏதோ ஒரு வாய்க்கு வந்ததை பாடல, ஒரு விதிமுறைகள் இந்த மாதிரி நிறைய விதிமுறைகள் வைத்துதான் அந்த செய்யுள் பாட்டை இயற்றிருக்காங்க சரிங்களா? அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த அசை அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. அசை கண்டிப்பா பிரிக்க தெரிஞ்சிருக்கணும் சரியா. அதை துளி தவறா பிரிச்சாலுமே கூட அந்த செய்யுளுக்கான சீரோ தலையோ ஓசையோ சரியா வராது சரிங்களா? அப்ப அந்த அசை அப்படிங்கிறது என்னது? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதான் இப்போ அசை என்றால் என்ன? அசை என்பது ஒரு சீரின் அடிப்படை உறுப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? இந்த அசை எப்படி வரும் அப்படின்னா ஒரு எழுத்து தனித்தோ இல்லை இணைந்தோ வருவது அசையாகும். இதுல ஒற்று வந்தா அந்த ஒற்று கணக்கிலே எடுத்துக்கூடாது சரிங்களா? ஒரு எழுத்து தனியா வரும், இல்லைன்னா ரெண்டு எழுத்து இணைந்து வரும். ஆனா அது கூட ஒற்று வந்துச்சு அப்படின்னா அந்த ஒற்றை நம்ம கணக்கிலே எடுத்துக்கூடாது. எப்படியே ஒற்றை வந்து கணக்கிலே எடுத்துக்கூடாது சரிங்களா? இப்ப இதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இந்த அசைய ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு நேரசை, இன்னொன்னு நிறையசை சரிங்களா? இந்த நேரசை அப்படிங்கிறத நம்ம சிங்கிள்னு வச்சுக்குவோம். இந்த நிறையசை அப்படிங்கிறது கப்புள்ஸ்னு வச்சுக்குவோம் சரிங்களா? உங்களுக்கு புரியறதுக்கோசரம் ஒரு நகைச்சுவை வச்சுக்கோங்க. நேரசை அப்படின்னா சிங்கிள், நிறையசை அப்படின்னா கப்புள்ஸ் சரிங்களா? இப்ப நேரசை அப்படிங்கிறது என்னது? சிங்கிள்னு சொன்னேன். சிங்கிள்னா ஒரே ஒரு ஆள். அப்ப தனியா ஒரு சொல்லு வந்துச்சு அப்படின்னா எப்படி ஒரு சொல் தனியா வந்தா அது நேரசை. நிறையசை அப்படின்னா என்ன சொன்ன? கப்புள்ஸ். கப்புள்ஸ் இப்படியே ஜோடியா ரெண்டு பேர் போவாங்க, ஜோடியா ரெண்டு பேர் வராங்க, ரெண்டு பேர் தான் போயிட்டு போயிட்டு வராங்க, ரெண்டு பேர் வந்தா கப்புள்ஸ் இல்லைங்களா? அப்ப பாருங்க இரண்டு எழுத்துக்கள். அப்ப இரண்டு எழுத்துக்கள் இணைந்து வந்தால் அது நிறையசை, ஒற்று வந்தா கணக்கே கிடையாது சரிங்களா? இப்ப நேரசை எப்படி வரும்? இப்ப பார்த்தா கா, கா அப்படிங்கிறது என்னது? குறில், தனி குறில், ஒரே ஒரு எழுத்து தான். அப்ப ஒரே ஒரு எழுத்து வந்தா அது என்னது? நேரசை. இப்ப கல் அப்படின்னா அது கூட ஒற்று வந்திருக்கு. ஒற்று வந்தாலும் நம்ம விஷுவலா பாக்குறதுக்கு ரெண்டு எழுத்து இருக்கு. ஆனாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? அந்த ஒற்றை கணக்குல எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். அப்ப அந்த ஒற்று இருந்தாலும் அது நம்ம கணக்குல கிடையாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம விதிப்படி பார்த்தோம் அப்படின்னா என்னது? ஒரே ஒரு எழுத்து தான். அப்ப தனி குறிலா வந்தாலும் சரி, தனி நெடிலா வந்தாலும் சரி, இப்ப கா, கால், ஏன்னா ஒற்றுக்கு கணக்கு கிடையாது, கணக்குல எடுத்துக்க கூடாது. நமக்கு விஷுவலா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு எழுத்து வந்திருக்கு, கால் கல் பார்த்தோம் அப்படின்னா. ஆனா நம்ம விதிப்படி பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு எழுத்தா தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒற்றுக்கு இங்க வேல்யூ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா? அப்ப பாருங்க, தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, தனி நெடில், தனி நெடில் ஒற்று, இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா ஒரே எழுத்து தான். நம்ம விதிப்படி ஒரே ஒரு எழுத்து தானே வருது. அப்ப ஒரே ஒரு எழுத்து சிங்கிளா வந்துச்சு அப்படின்னா அது என்னது? நேரசை. நேருங்கிறது சிங்கிள் சொல்லிட்டேன். அப்ப நிறையசை கப்புள்ஸ் ஜோடியா வருவாங்க. எப்படி அப்படின்னா இரு குறில், சரிங்களா? இப்ப அணி, அணி அப்படிங்கிறது என்னது? ஆங்கிறது குறில், நீங்கிறது குறில். அப்ப பாருங்க, அணி அப்படிங்கிறது இரு குறில். அப்ப இரு குறில் வந்தா அது இணைந்து, அப்ப இரு குறில் இணைந்து வருகின்ற பொழுது ரெண்டு எழுத்து இருக்கு, அப்ப ஜோடியா வந்திருக்கு, அப்ப அது நிறை, சரிங்களா? இப்ப அணில் அப்படின்னாலும் விஷுவலா பாக்குறதுக்கு மூணு எழுத்து இருக்கும், ஆ நீ இல்லுங்கிறது. ஆனா நம்ம விதிப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒற்று கணக்குல எடுத்துக்கூடாது. அப்ப ஒற்று கணக்குல எடுத்துக்கல அப்படின்னா ரெண்டே ரெண்டு எழுத்து தான். அப்ப அணி அதை மட்டும் தான் எடுத்துக்கணும், இல் வந்தாலும் அது கணக்குல எடுத்துக்கூடாது. அப்ப இரு குறில், இரு குறில் ஒற்று. அப்ப குறில் நெடில் வரலாம், சரிங்களா? அடுத்து பாருங்க, குறில் நெடில். இப்ப நிலா, கலா, காங்கிறது என்னது? குறில், லாங்கிறது நெடில். அப்ப குறில் நெடில் வந்தாலோ இல்ல குறில் நெடில் ஒற்று வந்தாலோ, சரிங்களா? கலாம். அப்ப கலாம் அப்படிங்கிறது மூணு எழுத்து பாக்குறதுக்கு தெரியும், ஆனா ரெண்டு எழுத்து தான், ஏன்னா ஒற்றுக்கு கணக்கு கிடையாது. அப்ப இரு குறில், குறில் நெடில், அது கூட ஒற்று வந்தா அது நிறையசை. நெடில் குறில் வரக்கூடாது, சரிங்களா? பெரியவனுக்கு அப்புறம் சின்னவன் இல்ல, சின்னவனுக்கு அப்புறம் தான் பெரியவன். அப்ப பாருங்க, குறில் நெடில் தான் இணைந்து வரும், சரிங்களா? நெடில் குறில் இணைந்து வராது. இப்ப உங்களுக்கு நேரசை நிறையசை இது இரண்டுக்குமான விளக்கம் தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப என்னோட பேர் பாத்தீங்க அப்படின்னா கலையரசன். இப்ப கலையரசன் அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்? இப்ப என்னோட பேர்ல மூணு அசை வந்திருக்கு. என்னது? நிறை, நிறை, நேர். அப்ப நிறை நிறை நேர் வந்துச்சு அப்படின்னா அது என்ன சீர்? அது கருவிலங்காய். அது என்ன சீர் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சீர் அப்படிங்கறத நான் அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோல உங்க பேரை வச்சு இப்ப நம்ம பயன்படுத்தி இலக்கண விதிப்படி உங்க பேரை பிரிச்சு அது என்னென்ன அசை அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் சரியா புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கறத நானும் தெரிஞ்சுக்கிறேன்.